வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால, அவன் ரொமைரா மவுண்டன்ஸ்க்கு போய் அங்க இருக்கிற நெபுலா கிளாஷியர் கூட சண்டை போட்டிருப்பான். ஆக்சுவலா இங்க வேறன் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்திருப்பான். இவன் பிரியாவுக்கு பதிலா வந்தவன். இவனுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்காது. அதனால நம்ம ரோனன் உள்ள வந்த உடனே அவனை ஈஸியாவே காலி பண்ணிடுவான். சோ அதுக்கப்புறம் நேரா நம்ம அவங்க அக்காவை கூப்பிட்டுக்கிட்டு திரும்பி கேபிட்டலுக்கு வந்துருவாங்க. வந்த இடத்துல நம்ம நாபிரோஸ்க்கும் ஜெய்பாக்கும் ஒரு சின்ன மோதல் இருக்கும். ஆக்சுவலா ஏற்கனவே நம்ம நாபிரோஸ் ஜெய்பா கூட சண்டை போடும்போது நம்ம ஜெய்பா ஜெயிச்சிட்டாரு. அதனாலே இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ப்ரோவோக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ஆயத்தமாவாங்க. ஆனா அந்த நேரத்துல அந்த சண்டையை வந்து தடுக்கிறது நம்ம ரோனன். இப்ப நம்ம ரோனன் அதுக்கப்புறம் நம்ம நாபிரோஸ் கிட்ட என்னால ஸ்வாட் ஏன் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால நேரா ட்ரைனிங் ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்ப ட்ரைனிங் ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்கல்ல, இந்த இடத்துல நம்ம நாபிரோஸ் கொடுக்க போற ட்ரைனிங் என்ன தெரியுமா? ஜஸ்ட் நம்ம ரோனன் அந்த ஸ்வாட் கீயை காட்டினா போதும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணிக்கிடுவாங்களா. ஆனா நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும், நம்ம ரோனன் நார்மலாவே பிசிக்கல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணுவா. அந்த பிசிக்கல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணாம ஜஸ்ட் ஸ்வாட் கீயை மட்டும் தான் யூஸ் பண்ணும். ஸ்வாட் கீன்றது மானாவை பேஸ் பண்ணுது. சோ மானா பேஸ் பண்ண ஸ்வாட் கீயை மட்டும் நீ யூஸ் பண்ணி அது எல்லாத்தையும் வெட்ட ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம ரோனனும் சரி நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மானாவை வெளில எடுத்துட்டு வருவான். தன்னோட மானா வச்சு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்றதுக்கு ஆயத்தமாவா. கரெக்டா அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். ஆனா அந்த ஒரு மானா அட்டாக் இருக்குல்ல, அந்த ஸ்வாட் கீக்கான அட்டாக், அது அந்த டம்மிஸ போய் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே பாதியிலே காத்தோட காத்தா கலந்து போயிரும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனனும் அதிர்ச்சியாகி, அச்சச்சோ என்னங்க மானா பாதியிலே கரைஞ்சு போச்சு, என்னாச்சு, ரீசெண்டா தானே நான் யூஸ் பண்ணேன், வாய்ப்பு இல்லையே, அதோட தலையை கூட பறக்க விட்டேனே, நான் இருங்க திருப்பி ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் இந்த தடவை மானாவை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா அதுவே ரொம்ப கஷ்டமாயிரும். அவனோட ஸ்வாட்லேயே பெருசா நிக்காது, ஸ்வாட்ல இருந்து டிஸ்போஸ் ஆயிட்டே இருக்கும். நம்ம ரோனனுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்ப நம்ம நாபிரோஸும் போது ரோனன், இது இப்படிதான் இருக்குன்றத நானும் எதிர்பார்த்தேன். உன்னோட ஸ்வாட்ல உன்னால மானாவை எடுத்துட்டு வர முடியுது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம் தான், அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஆனா அந்த ஸ்வாட்கி அப்படின்னு சொல்லிக்கிற லெவலுக்கு நீ இன்னும் வரல, அதுக்கு இன்னும் உனக்கு ஒரு ட்ரைனிங் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம ரோனனோட 1-2 கட்டுல நிறைய அப்நார்மலான ஃபோர்ஸ் இருக்கும்ல, நம்ம ரோனன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த 1-2 ஃபோர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற அட்டாக்ஸ்ல மட்டும் அதிகப்படியான மானா வந்திருக்கு. சோ அந்த அப்நார்மலான மானானால மட்டும் தான் நம்ம ரோனன் அந்த ஸ்வாட்கி அப்படின்றத எடுத்துக்கிட்டான். அந்த வைவனை கட் பண்ணும் போதும் அதே மாதிரியான விஷயம் தான் நடந்திருக்கு. சோ அதை தான் நம்ம ரோனன் ஸ்வாட்கி அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டான். ஆனா அது உண்மை கிடையாது. நம்ம ரோனனோட பிசிக்கல் ஃபோர்ஸே நார்மலா ரொம்ப அதிகம். அதனாலதான் நார்மலா எந்த மானாவும் இல்லாமயே நம்ம ரோனனால அகாயிட்டேஸ் எதிர்த்து சண்டை போட முடிஞ்சிச்சு. ஆனா அதுல கொஞ்சம் மானா வந்தாலே அது ஸ்வாட்கி நம்ம ரோனன் நினைச்சுக்கிடுவான்ல. ஆனா அது உண்மையிலே மானா கிடையாது, நம்ம ரோனனோட பிசிக்கல் ஃபோர்ஸ் மட்டும் தான். ஆனா அது மட்டும் இல்லாம நம்ம ரோனன்மே அது ஒரு சின்ன டூலா மட்டும் தான் பாக்குறான். அது தன்னோட ஃபோர்ஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபோர்ஸை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு டூல், அப்படிதான் இந்த மானாவை பாக்குறான் அவன். ஆனா மானாவே தனியா ஒரு பெரிய பவர் அப்படின்றத நம்ம ரோனன் ரியலைஸ் பண்ணவே இல்ல. அதுக்கான காரணம், இது வரைக்கும் நம்ம ரோனன் கிட்ட மானான்னு ஒரு பவர் இருந்ததே இல்ல, அது இப்பதானே கிடைக்குது. அதனால அவனோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிதான் இருக்கு. ஆனா அது கண்டிப்பா வித்தியாசத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம நாபிரோஸ் தான் புரிய வைப்பாங்க. இப்ப நம்ம ரோனனுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்றதை உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப அவனுக்கு எங்க ட்ரைனிங் தேவைப்படுது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் உனக்கு இப்ப புரியாம இருக்கலாம். ஆனா எல்லா நேரத்திலையும் உனக்கு லக் ஒர்க் ஆகாது. கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். அந்த நேரத்துல உன்னோட வாழ்வாசாவா போராட்டத்துல கண்டிப்பா இந்த மானாதான் உனக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப நீ இதை பெர்ஃபெக்டா யூஸ் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோனன் ஏற்கனவே அந்த மாதிரியான போராட்டங்களை நிறைய பார்த்துட்டான். அப்படி ஒருவேளை திருப்பி ஒரு போராட்டம் வந்துச்சு, அதுல நம்ம ரோனனால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னா அப்ப கண்டிப்பா இதை ட்ரெயின் பண்ணி தானே ஆகணும். அதனால அவனும் புரிஞ்சுக்கிடுவான். அப்புறம் நம்ம நாபிரோஸும் பக்கத்துல வந்து சொல்லுவாங்க, கவலைப்படாத, எல்லாத்தையும் எல்லாராலையும் உடனே எல்லாம் பண்ணிட முடியாது, இது வெறும் ஆரம்பம் மட்டும் தான். உனக்கு எங்கெங்கெல்லாம் லேக் ஆகுதோ அந்த இடத்துல எல்லாத்தையும் நம்ம ட்ரைனிங் கொடுத்து அதை மொத்தமா ஃபில் பண்ணிடுவோம். அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். இப்போதைக்கு நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான், உன்னால அந்த மானாவை நேச்சுரலா யூஸ் பண்ண முடியணும், அந்த மாதிரி உன்னை ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும், அதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேஜா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு நம்ம ரோனனோட அந்த லா மேட்சாவை வாங்குவாங்க. நம்ம ரோனனும் கேட்பான், எதுக்காக என்னோட லா மாச்சாவை வாங்குனீங்க அப்படின்னு. அப்போ உடனே அவங்களோட மானாவை அந்த லா மாச்சால எடுத்துட்டு வருவாங்க. அதை எடுத்துட்டு வந்த உடனே அந்த லா மாச்சா ரிசனேட் ஆக ஆரம்பிச்சிடும். நார்மலா ஒருத்தவங்களோட அந்த மானா இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அந்த ஸ்வாட் ரெசனேட் ஆகும். இப்ப அந்த லா மாச்சாவோட உண்மையான ஃபார்ம் நம்ம ரோனனால பார்க்க முடியும். நல்லா ரெட் கலர் வெர்ஷன்ல இருக்கும். இதுதான் லா மாச்சாவோட அந்த உண்மையான ஃபார்ம். இது நம்ம நாபிரஸோட மானாவுக்கு ரெசனேட் ஆகி தான் தன்னோட பொட்டன் பவரை ரிலீஸ் பண்ணிருக்கு. நார்மலா நம்ம நாபிரஸோட அந்த உருசா இருக்குல்ல, அதே மாதிரி அந்த டூ கிரான்சியாவோட பேல் ரோட் இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம டோரோன் செஞ்சு கொடுத்த அந்த வெப்பன்ஸ். இந்த மாதிரி மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் செய்யற அந்த எல்லா வெப்பன்ஸ்க்குமே பொட்டன் பவர்னு ஒன்னு இருக்கும். இந்த பவர் அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கும். அதுங்களோட ஓனர் எப்போ ஒரு சர்டைன் லெவல ரீச் பண்றாங்களோ அது வரைக்கும் தன்னோட ட்ரூ பவர் அது காட்டவே காட்டாது. அந்த மாதிரி அதோட ட்ரூ வேல்யூ எப்ப அன்லாக் ஆயிருக்கும் அப்ப யாராவது அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதோட பவர் நார்மலை விட ரொம்ப ரொம்ப செவரல் டைம் ஸ்ட்ராங்கரா இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப அந்த அதிகமா இருக்கிறதுக்கு நம்ம லாமாச்சா வச்சு ஒரு சிம்பிளான ஸ்லாஷ கொடுப்பாங்க நம்ம நாபிரோஸ். அதை பண்ண உடனே அந்த மொத்த இடமும் அப்படியே அதிர்ந்து போயிடும். அந்த மொத்த இடத்தையும் அப்படியே ஸ்லாஷ் பண்ணிட்டு போயிருவாங்க. எல்லா டமிஸும் அப்படியே பறந்து போயிடும். நம்ம ரோனனுக்கு இதை பார்க்கும்போது பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா ஸ்ட்ரென்தனிங் மேஜிக் போட்டு ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண அந்த ட்ரைனிங் ரூம் வெறும் ஒரே ஒரு ஸ்லாஷுக்கு இப்படி டேமேஜ் ஆயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, தான் மானாவை போடும்போது இதெல்லாம் நடக்கவே இல்லையே, இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும்போது அப்போ நம்ம நாபிரோ சொல்லுவாங்க, அதுக்கான காரணம் உன்னோட அந்த மானாவோட லெவல் இன்னும் ஒரு சர்டைன் ஸ்டேஜ் ரீச் பண்ணல. அது உன்னோட வெப்பனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. உன்னோட வெப்பனுக்கு தெரியும் நீ எப்ப ஸ்ட்ராங்கா மாறுவ, எப்ப தன்னோட பவர் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு. அது வரைக்கும் நீ ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ரோனனுக்கு அடுத்த கோல் என்னவா இருக்க போகுது அப்படின்றது புரிஞ்சிருச்சு. இப்ப தான் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தன்னோட இன்ஸ்ட்ரக்டர் பார்த்து கேட்பான். ஏன்னா அந்த ஸ்வாடுக்கு தான் யாருன்றதை காட்டணும்ல, அதோட ஓனர் யாருன்றதை நிரூபிக்கணும்ல, அது ஃபர்ஸ்ட் காட்டணும் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இன்ஸ்ட்ரக்டரும் நீ ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ண போற, ஃபர்ஸ்ட் உன்னோட மானாவை மெயின்டைன் பண்ண கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோனனும் அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதாவது மானாவை வெளில எடுத்துட்டு வந்து அதை மெயின்டைன் பண்ணியே வச்சிருக்கணும். இதான் நம்ம ரோனன் பண்ண வேண்டியது. இப்ப ஒரு நாள் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரோனன் 42 செகண்ட்ஸ்க்கு மானாவை மெயின்டைன் பண்ண முடியும். அதாவது மொத்தமா டோட்டலா. இப்ப அதே மாதிரி திருப்பி அவன் இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண 3 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1.5 நிமிஷமும், 5 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2.5 நிமிஷமும் கொண்டு போயிருவான். சோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் எடுத்து ஒரு வழியா 14 நாள் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் 13 நிமிஷம் சாலிடா அவன் 13 நிமிஷத்துக்கு அந்த மானாவை மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பான். இதுதான் நம்ம ரோனனோட இப்போதைக்கு இருக்கிற ரெக்கார்ட். இப்போ நம்ம நாபிரோஸ் நோ ரோனன் கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ இந்த ஒரு ஸ்டேட்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே அப்படியே மானா வச்சு ஒரு ஸ்லாஷ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோனனும் சிம்பிளான ஒரு ஸ்லாஷ் பண்ண போறான். பிசிக்கல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணாம சிம்பிளா மானாவை மட்டும் வச்சு ஒரு ஸ்லாஷ். இப்ப தன்னோட ஸ்வாட் கீயை வெளில எடுத்துட்டு வந்து நம்ம நாபிரோஸ் ஆரம்பத்துல ஒரு ஸ்லாஷ் பண்ணிருப்பாங்கல்ல ஃபர்ஸ்ட் நாள், அதே மாதிரியான ஒரு ஸ்லாஷ பண்ணுவா. அவன் பண்ணி முடிச்சுட்டு அவனோட ஸ்வாட் எடுத்து ஷீத்துக்குள்ள வச்சுட்டு திரும்புவா.
அதுக்கப்புறம் தான் அத்தனை டம்மிஸோட தலையும் மொத்தமா அப்படியே சதுரும். எல்லா டம்மிஸோட தலையை மட்டும் கரெக்டா வெட்டியிருப்பான். அந்த அளவுக்கு தன்னோட மானா இப்ப கொஞ்சம் ரோனனுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதை பாக்குற நம்ம நாபிரோஸும் உண்மையிலேயே சூப்பரா தான் பண்றேன், இப்ப உனக்கு இந்த ட்ரைனிங்கான அர்த்தம் என்னன்றது புரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம ரோனனுக்கு இப்பதான் இது தெளிவா புரிய வருது. இந்த மானாவை யூஸ் பண்றது எந்த அளவுக்கு இந்த ஒரு பவரை இம்ப்ரூவ் பண்ணும், அதே மாதிரி இந்த மானா இருக்கிறது தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் எப்படி ஹைட்டன் பண்ணும் அப்படின்றது. ஆனா அதையும் தாண்டி நம்ம ரோனனோட அந்த இன்ஹெரண்ட் மானா இருக்குல்ல, அதோட பொட்டன்ஷியல் என்னன்றதை நம்ம ரோனன் இப்பதான் புரிஞ்சுக்கிறான். சோ இதுதான் பேசிக்ஸ். இப்ப நம்ம ரோனன் பேசிக்ஸ் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சிட்டான். இப்ப அந்த நேரத்துல கரெக்டா ஒருத்தர் பின்னாடி இருந்து பேசிக்கிட்டே வருவாரு. இந்த நேரத்துல கூட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சர் டீச்சர் வேலை பாத்துக்கிட்டு இருக்கீல, உன்னோட டீச்சர் ஃபீவருக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஜெரோடின் தான். ஜெரோடின் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்காக வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்களோட டிசிபிள் இருக்காங்கல்ல, அவங்களோட டிசிபிளுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு பிரச்சனை. சோ அந்த பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக தான் நம்ம ஜெரோடின் இங்க வந்திருக்காரு. இப்ப ஜெரோடின் வந்த உடனே நம்ம ரோனன் பார்த்துட்டு, ஓ ஜெரோடின் வந்திருக்காரா, ஆனா இவர் பாக்குறதுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்காரு, பாக்க கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா நம்மால ஷேவ் பண்ணிருப்பாரு, அது அந்த மூஞ்சியில 3/4 கிலோ குறைச்சதுனாலதான் இப்ப பாக்க நல்லா இருப்பாரு. இப்ப உடனே நம்ம நாபிரோசும் என்னோட டிசிபிள் பத்தி பேசுறேன்னா கண்டிப்பா மானா பத்தி தானே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமா, ரோனனுக்கு ஒரு யூனிக்கான கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, அதனால அவனை அடிக்கடி நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெகுலரா செக் பண்ணா மட்டும் தான் நம்மளால ஸ்டேபிளா வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப அதுக்காக நீ இந்த மாதிரி இந்த நேரத்துல வருவ, வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அவனை நீ கூட்டிட்டு போகணும்னு ட்ரை பண்ணுவ, இதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லி உடனே அவங்களோட கத்திக்கு போவாங்க. அப்போ உடனே நம்ம ஜெரோடினும் இருமா இருமா கொஞ்சம் பொறுமையாயிரு, இது என்ன மெர்சனரி காப்ஸா, ஏன் சும்மா சும்மா கத்திக்கு போயிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ உடனே நான் ஒரு ப்ராமிஸை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன். நம்ம ரோனன்னாலதான் சோனியா இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கா. இத்தனை வருஷமா அவகிட்ட எந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸுமே இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகிறா. அவள்கிட்ட ஒரு சேஞ்ச் இருக்கு. ஆனா அந்த சேஞ்ச் கூட உடனே எல்லாம் வந்துராது. ஆனாலும் நம்ம கண்டிப்பா ஒரு புது ஹோப் இருக்கு, கண்டிப்பா நம்ம சோனியா பொழைச்சு வருவா அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம நாபிரோஸ்க்குமே ஒரு மாதிரி கவலை ஆயிரும். ஏன்னா நம்ம நாபிரோஸ் இருக்காங்கல்ல, அவங்க அந்த சோனியா கூட நல்லாவே பேசுவாங்க. அவங்களுக்கும் சோனியாவை நல்லாவே தெரியும். இந்த சோனியாவுக்கு நம்ம நாபிரோஸோட அந்த அட்வென்ச்சர் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கும்ல, அவங்க வேலை பார்த்தப்ப, சோ அப்படி இருக்கிற அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு காரணத்திலே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க இல்ல. இப்ப அதை பத்தி நம்ம ஜெரோடின் பேச வரல, நம்ம ரோனன் பத்தியும் பேச வரல. அவர் உண்மையிலே பேச வந்தது நம்ம நாபிரோஸோட டிஏ பத்தி, அதாவது அடேஷான் பத்தி. ஆக்சுவலா நம்ம ரோனன் கேட்டுக்கிட்டான் அப்படின்றதுக்காக மட்டும் தான் நம்ம அடேஷானோட மானாவை பத்தி இவர் ரிசர்ச் பண்ணியிருப்பாரு. இப்போதைக்கு அவருக்கு தெளிவா தரல. இருந்தாலும் அவருக்கு ஒருவேளை அவர் சொல்ற அந்த தியரி கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அடேஷான் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒருத்தவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு பவர் இருக்குல்ல, அந்த பவரை அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு மோசமான பவர் தான் அவங்கள்ட்ட இருக்கு. இப்ப அந்த பவர் பத்தி கண்டிப்பா நம்ம நாபிரோஸ்க்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் தன்னோட டிஏவா கூட வச்சுக்கிட்டு தன்னோட பக்கத்திலே வச்சு அந்த பவர் அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கூடவே வச்சிருக்காங்க. இப்ப இதை பத்தி எல்லாம் நம்ம ஜெரோடின் சொன்ன உடனே நம்ம நாபிரோஸ் டக்குன்னு கோவமாகி, அமைதியாயிரு, உனக்கு அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாது, நீ நினைக்கிற மாதிரி என்னோட டிஏ ஒண்ணு அந்த அளவுக்கு ஃப்ரெஜைலான ஆளு கிடையாது, அதனால நீயாவே எல்லா முடிவையும் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இந்த அளவுக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே நம்ம ஜெரோடினும் சரி நான் இதை இதோட விட்டுறேன், நீயே சப்போர்ட் பண்றேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இது எல்லாத்தையும் அந்த பொண்ணை முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் கேட்ட உடனே நம்ம நாபிரோஸ் கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்துல நம்ம ரோனன் போயிட்டு நம்ம ஜெரோடின் கிட்ட, ஆமா ஏதோ மெர்சனரி பத்தி பேசுனீங்களே, நீங்க ரெண்டு பேரும் மெர்சனரியில வேலை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே ஜெரோடினும் ஆமா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேருமே அங்கேதான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் தான் இங்க வந்து ப்ரொஃபசர்ஸா மாறணும். ஆனா அந்த இடத்துல நாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது எங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் அந்த அளவுக்கு நல்லா இல்ல. மெர்சனரியில இருந்து எங்க ரெண்டு பேருக்குமே தனித்தனியா ஒரு மிஷன் வந்திருக்கு. அது என்ன தெரியுமா? நம்ம ஜெரோடின் நாபிரோஸ காலி பண்ணும், நம்ம நாபிரோஸ் ஜெரோடினை காலி பண்ணும். இப்படி ஒரு மிஷன் வந்த உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மீட் பண்ணிக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு நடந்த சண்டையில ஜெயிச்சது உண்மையிலே நம்ம நாபிரோஸ் தான். ஆனா நம்ம ஜெரோடின் இருக்கார்ல, அவர் பார்த்தப்ப நம்ம நாபிரோஸ பார்த்து ரொம்ப ரொம்ப பயந்துட்டாரு. ஏன்னா அன்னைக்கு நாபிரோஸ பார்க்கும்போது ஒரு மனுஷி மாதிரி தெரியல, லிட்டரலா இன்கார்னேஷன் ஆஃப் டெத் மாதிரி இருந்தாங்க. லிட்டரலா டெத்தே தனக்காக கிளம்பி வந்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு அவருக்கு வந்து அந்த பயம் இருக்குல்ல, அதை இன்ன வரைக்கும் தன்னால மறக்க முடியல அப்படின்னு நம்ம ஜெரோடின் சொல்லுவாரு. இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே அப்பதான் அவங்க பாக்குறதுக்கு ரொம்ப மோசமா இருந்தாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி மாத்தி இப்பதான் கொஞ்சம் மனுஷியா மாறி இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனும் கேட்பான், இதுதான் இம்ப்ரூவ்டு ஸ்டேட்டேவா? அந்த அம்மா மனுஷியா இருக்கும் போதே இப்படிதான் இருக்கா, அந்த அம்மா இப்பயே எப்படி இருக்குன்னா அப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப உடனே நம்ம ஜெரோடின் திருப்பி சொல்லுவாரு, ஆக்சுவலா இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜெரோடின் தோத்து போனார்ல, இதுக்கப்புறம் தான் அவர் முக்கியமான ஆளை தன்னோட வாழ்க்கையிலே முக்கியமான ஆளை மீட் பண்ணாரு. அதுதான் சோனியா. சோனியா அந்த ஏரியாவோட ரெசிடென்ட். யார என்னன்றதெல்லாம் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம சோனியா இவர் அடிபட்டு கிடக்கிறத பார்த்த உடனே சாகர நிலைமையில இருந்தார் அப்படின்றது தெரிஞ்ச உடனே நம்ம சோனியா தான் காப்பாத்தி இவர் கூட இவரை தங்க வச்சு இவருக்கு எல்லாத்தையும் பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல ஃப்ரெண்ட்ஸா ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் போக போக இவங்களுக்குள்ள அந்த காதல் மலர்ந்து அதுக்கப்புறம் இவங்களுமே ரெண்டு பேருமே லவ்வர்ஸா மாறிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கப்பிள்ஸாவும் மாறிட்டாங்க. சோ இந்த மாதிரி இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது அப்ப ஆரம்பத்துல மோதல் இருந்திருந்தாலும் நம்ம நாபிரோஸ் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் சோனியா தான். சோனியா ரொம்ப ரொம்ப பியூரான ஒரு பொண்ணு, ரொம்ப அமைதியா ரொம்ப பக்குவமா நடந்துக்கிற ஒரு பொண்ணு. அதை பார்த்ததுனாலே நம்ம நாபிரோஸ்க்கு ரொம்ப பிடிச்ச போயிரும். அதனால நம்ம நாபிரோஸ்க்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் இந்த சோனியா இருந்தாங்க. நம்ம நாபிரோஸ்மே போக போக இந்த ஜெரோடினுமே மன்னிச்சிட்டாங்க. என்னதான் ஆரம்பத்துல சண்டை போட்டதுனால அதுக்கப்புறம் பெருசா கண்டுக்கல. ஆனா அந்த மாதிரிலாம் இருந்ததுனால மட்டும்தான் சோனியா இறந்து போன உடனே நம்ம நாபிரோஸ்க்கு ஜெரோடினை சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா ஜெரோடின் சோனியாவை காப்பாத்தாம போயிட்டாரு, அது அவரோட பொறுப்பு. அதை பண்ணாம போனதுக்காக தான் நம்ம ஜெரோடினை பார்த்தா அவங்க ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி இறந்து போனதுக்கு அப்புறமும் அவங்கள திருப்பி உயிரோட கொண்டு வருவேன்னு சொல்லி அவங்களோட பாடியை இத்தனை நாள் அவர் இது பண்ணி வச்சிருக்காருல, அதுவும் நம்ம நாபிரோஸ்க்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா இத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம நாபிரோஸ் இந்த இது வரைக்குமே யார்கிட்டயுமே அந்த சீக்கிரட்டை சொன்னதே இல்ல. ஆக்சுவலா அவங்களுக்கு இந்த சோனியாவை வச்சு இவர் ரிசர்ச் பண்றாரு அப்படின்றதெல்லாம் நல்லா தெரியும். இருந்தாலும் அதை அவங்க அப்படியே அமைதியாவே வச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஜெரோடினுக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒருவேளை நம்ம சோனியா உயிரோட எந்திரிச்சு வந்தாங்க அப்படின்னா நம்ம நாபிரோஸ் இது வரைக்கும் நம்ம ஜெரோடின் பண்ண தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க அப்படின்னு. சோ அதுக்காக தான் அவருமே பொறுமையா காத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப பாக்குறதுக்கு அவங்க அப்படி இருந்தாலும் வெளித்தோற்றம் இப்படி எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் கோவமா இருக்கிற கேரக்டர் மாதிரி இருந்தாலும் அவங்க உண்மையிலே ஒரு நல்ல மனசு கொண்டவங்க. அதனாலதான் நம்ம ஜெரோடினுக்கு நம்ம நாபிரோஸ் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்ப இன்னொரு பக்கம் அடுத்த நாள் நம்மளுக்கு ஹால் ஆஃப் ட்ரூத்துக்காக காட்டுவாங்க. இந்த ஹால் ஆஃப் ட்ரூத்ல தான் பிளாக் மேஜிக்கோட லெபார்டரி இருக்கு. இந்த இடத்துல தான் நிறைய பெரிய பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. பிளாக் மேஜிக் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே இங்க தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம ரோனன், அடேஷான், அப்புறம் நம்ம ஜெரோடின் மூணு பேருமே போவாங்க. அப்போ உடனே நம்ம ரோனன் அந்த இடத்த பார்த்துட்டு, யோ ப்ரொஃபசர், இது என்னையா இது, உன்னோட லேபை விட ரொம்ப மோசமா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆக்சுவலா இந்த லேப்ல தான் ஒரு முக்கியமான ஒண்ணு இருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் நம்ம ப்ரொஃபசர் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அது என்ன அப்படின்னா அடல்ட் மானா எக்ஸ்ட்ராக்டர். சோ இந்த அடல்ட் மானா எக்ஸ்ட்ராக்டர் ஒருத்தவங்களோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த மானாவை வெளில எடுத்துட்டு வரும். நார்மலா ஒரு சில பேருக்கு அவங்களோட மானா என்ன மாதிரியான சென்ஸ்ல இருக்கு அப்படின்றதே தெரியாம இருக்கும். இப்ப நம்ம அடேஷான்ல கேஸ்ல இருக்கிற மாதிரி. சோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இதுக்குள்ள கொண்டு வந்து அவங்களை நிறுத்துனாங்கன்னா அவங்களோட உண்மையான அந்த மானா இருக்குல்ல, அந்த இன்ஹெரண்ட் மானா, அதை கொஞ்சம் வெளில எடுத்துட்டு வரும். அப்படி வெளில எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு அது என்ன மானா அப்படின்றது தெரிய வந்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கிடுவாங்க. ஆனா இதை ஒரு தடவை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய காசு செலவாகும். நம்ம அடேஷான் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ட்ரை பண்ணா கூட, எல்லா சொத்தையும் வித்தா கூட இதை ஒரே ஒரு தடவை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒண்ணு. இப்ப ஸ்கூல் பர்மிஷன் கொடுக்கறதுனால மட்டும் தான் இப்ப நம்ம ஜெரோடினால இதை யூஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. இப்ப நம்ம அடேஷானையும் அந்த மேஜிக் சர்க்கிளுக்கு நடுவுல வந்து நிக்க வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ராக்டர் ஆன் பண்ணுவார் அந்த ப்ரொஃபசர். இப்ப ஆன் பண்ண உடனே நம்ம அடேஷனோட பாடியில இருந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பிளாக் கலர்ல இருக்கிற ஒரு மானா வெளில வரும். அதை பார்த்த உடனே என்ன அப்படின்றது நம்ம அடேஷானுக்கு சுத்தமா தெரியாது. ஆக்சுவலா இதே மாதிரியான பிளாக் மானா தான் அந்த நெபுலா கிளாஷியர் இருக்கிற ஆளுங்க கிட்டே நம்ம பார்த்தோம். ஆனா அது கொஞ்சம் கிளிட்டரிங்கா அப்படிலாம் இருந்துச்சு. ஆனா இது பியூரா பிளாக் கலர்ல இருக்கிற மானா. இது என்னன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த ஒரு மானா அந்த இடத்துல இருந்து வெளில வந்த உடனே, நம்ம அடேஷனோட பாடியில இருந்து வெளில வந்த உடனே சுத்தி நிறைய பிளாக் மேஜிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் கேசஸ் எல்லாமே ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுங்க எல்லாம் உண்மையில இறந்து போனதுங்க, ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இறந்து போன அதுங்களே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்ம அடேஷானோட முக்கியமான பவர், அந்த ஸ்ட்ரேஞ்சான பவர். இவங்க கிராண்ட் கமாண்டரா இருந்து அயன் லேடியா மாறினதுக்கான ஒரே ஒரு பவர் இது மட்டும் தான். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஈவிலான ஒரு பவர். இதை பத்தி நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஜெரோடின்மே இதை தான் கெஸ் பண்ணிருப்பாரு, இது கண்டிப்பா அந்த மானாவா தான் இருக்கும் அப்படின்னு. அவர் நினைச்ச மாதிரியே இது ஷேடோ மானா தான். இப்ப இதை பத்தி சொன்ன உடனே நம்ம அடேஷான் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்படி ஒரு மானா பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லையே, ரோனன்மே இந்த மானாவை தான் சொன்னா, அப்படி இது என்னதான் மானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப நம்ம ப்ரொஃபசர் சொல்லுவாரு, ஆக்சுவலா இந்த மானா பத்தி யாருமே கேள்விப்பட்டிருக்கிற வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த மானா பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாமே டாப் சீக்ரெட், அது யாருக்கும் தெரியாது. இவனுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா அது மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒண்ணுதான் இந்த ஷேடோ மானா. ஒருவேளை அப்படியே தெரிஞ்சாலும் கூட அதை பத்தின இன்ஃபர்மேஷன் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இந்த மானா யாருக்கெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகுதோ அவங்க சீக்கிரமாவே செத்துருவாங்க. ஒரு சில நேரம் அவங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகாமே போயிடும். அப்படி மேனிஃபெஸ்ட் ஆச்சுன்னா அவங்க சீக்கிரமா செத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஈவிலான பவர் தான் இந்த ஷேடோ மானா. இந்த ஷேடோ மானா நார்மல் மானா மாதிரி கிடையாது. நார்மல் மானாவோட அப்படியே ஃபண்டமெண்டலா டிஃபரெண்டா இருக்கும். ஆனா அதே நேரத்துல நார்மல் மானாவை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கரா இருக்கும். இந்த மானாவை யார் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாற முடியும். அந்த அளவுக்கு அதிகமான அளவு பவர் இந்த ஷேடோ மானா கிட்ட இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ஷேடோ மானா எப்ப மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்றத ஒருத்தரால சொல்லவே முடியாது. அதனால ஒரு சில நேரம் அந்த யூசர்ஸ் நார்மலா லைஃப் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த நேரத்துல இந்த ஷேடோ மானா திடீர்னு வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். அப்படி மேனிஃபெஸ்ட் ஆன உடனே அவங்க அந்த ஒரு சர்ப்ரைஸ்ல அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும். கண்ட்ரோல் பண்ண முடியாம போன உடனே அவங்களே பர்சக்கா மாறி எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இது எல்லாம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட லைஃப் ஃபோர்ஸ் போக ஆரம்பிச்சு எக்ஸாஷன்னால அவங்களே இறந்து போயிருவாங்க. இதுதான் இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப இது எல்லாத்த பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஜெரோடின் கேட்பாரு, இந்த மாதிரியான ஒரு பவர் உனக்கு வேணுமா இல்லையான்றதை நீ தான் முடிவு பண்ணுவ அடேஷான். ஏன்னா அந்த பவர் மேனிஃபெஸ்ட் ஆகாத மாதிரியான ஒரு லிமிடேஷனை என்னால போட முடியும். அப்படி இல்ல நம்ம ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு மொத்தமா அந்த ஷேடோ மானா இல்லாத மாதிரியே நம்மளால பண்ணிட முடியும். ஆனா நீ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நல்லா யோசிச்சிருக்கணும். இது வரைக்கும் அந்த ஷேடோ மானா யாருக்கெல்லாம் இருந்திருக்கோ அவங்களோட நிலைமை அந்த அளவுக்குலாம் நல்லா போனதே கிடையாது. நிறைய பேரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவங்க இறந்து போயிட்டாங்க, நிறைய பேரை தூக்கல போட்டுட்டாங்க, இல்ல கொன்னுட்டாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு முடிவு மட்டும்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நீ கண்டிப்பா கவனமா யோசிச்சே ஆகணும். இந்த ஷேடோ மானான்றது ஒரு டபுள் எஜ்டு ஸ்வாட், அதை உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம ஜெரோடின் கேட்பாரு. ஆக்சுவலா நம்ம அடேஷான் இது வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில அனுபவிச்ச அந்த கஷ்டங்கள் அது எல்லாத்துக்கும் அவங்க கடைசியா எடுத்த முடிவு என்ன, கிராண்ட் கமாண்டரா மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் நிறைய விஷயங்களை தன்னால மாத்த முடியும். ஆனா அப்படி பண்ணுனா அதுக்கு மன உறுதியும் நிறைய தைரியம் நிறைய பவர் தேவை. அவங்களுக்கு அந்த பவர் இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்ப அதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஷேடோ மானா மட்டும் இருந்துச்சுன்னா அவங்களால நினைக்க முடியாத விஷயங்களை செய்ய முடியும். ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கான மனசும் அவங்க கிட்ட இருக்கணும். அதுதான் இப்ப பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு உண்மையிலே பயமா தான் இருக்கு. ஆனா என்னோட வாழ்க்கையில எப்பயுமே கவலைப்பட்டுக்கிட்டே பயந்துகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்கா. ஏன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வரதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாத்தரணும். அதனால நானும் விட்டு கொடுக்க போறது இல்ல, கண்டிப்பா இதை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அதுக்கான ரிசால்ட் என்கிட்ட இருக்கு. அதனால ப்ரொஃபசர் ட்ரை பண்ணி பாத்துருவோம்னு சொல்லி நம்ம ஜெரோடினை பார்த்து சொல்லிடுவாங்க. இப்ப ஜெரோடினோ உண்மையிலே உன்னோட அந்த ஸ்பிரிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ அந்த பொண்ணோட டிஏவா இருந்தீங்கன்னா நீ கண்டிப்பா இந்த மாதிரி தான் பேசுவ, அதனால உன்னோட தைரியத்தை நான் பாராட்டுறேன், இப்ப நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த மானா எக்ஸ்ட்ராக்டரை ஆன் பண்ணுவாரு. இப்ப அதை ஆன் பண்ண உடனே நம்ம அடேஷனோட உடம்புக்குள்ள இருக்கிற அந்த மானா எல்லாமே வெளில வர ஆரம்பிச்சிடும். இது அந்த ஷேடோ மானா அளவுக்கு பிளாக் கலர்ல இருக்காது, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இது உண்மையிலே ஷேடோ மானா கிடையாது, இது நார்மல் மானா. நார்மல் மானா இவங்களோட உடம்புக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஷேடோ மானா அவங்களோட இன்ஹெரண்ட் மானா. ஆனா இந்த நார்மல் மானாவை அவங்க அக்குமுலேட் பண்ணிருப்பாங்கல்ல, மானா கல்டிவேஷன் மெத்தட யூஸ் பண்ணி அக்குமுலேட் பண்றதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்கும்ல, சோ அது மூலமா அக்குமுலேட் பண்ண மானா தான் இது. இப்ப இதை வெளியே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க இத்தனை வருஷமா அக்குமுலேட் பண்ண எல்லா மானாவையும் வெளிய எடுத்துருவாங்க. இப்ப இதை பார்த்த உடனே நம்ம அடேஷானுக்கு ஒண்ணுமே புரியாது, இது ஏன் வெளில எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே நம்ம ப்ரொஃபசர் சொல்லுவாரு, இது வரைக்கும் உன்னால மானாவை யூஸ் பண்ண முடியாம போனதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லவா, நீ உன்கிட்ட மானாவை ஹேண்டில் பண்றதுக்கான எபிலிட்டி இல்ல அப்படின்றத நினைச்சிருப்ப. நீ உண்மையிலேயே உன்னோட மானாவை அக்குமுலேட் பண்ணிருப்ப, நிறைய மானாவை அக்குமுலேட் பண்ணி வச்சிருப்ப. ஆனா அந்த மானா எதையுமே உன்னால ஒழுங்கா யூஸ் பண்ணிருக்க முடியாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உன்னோட உடம்புக்குள்ள பேசிக்கா ரெண்டு எனர்ஜி இருக்கு. ஒன்னு ஷேடோ மானா, இன்னொன்னு இவங்க அக்குமுலேட் பண்ற அந்த நார்மல் மானா. இப்ப ரெண்டு வேற வேற ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய எனர்ஜி ஒன்னா சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், கொலைட் ஆகும்ல. அதே மாதிரி தான் ஷேடோ மானாவும் நார்மல் மானாவும் கொலைட் ஆயிட்டே இருந்திருக்கு. அதனால மட்டும் தான் இந்த ஒரு மானாவை மட்டும் அவங்களால யூஸ் பண்ணவே முடியல, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல, இம்ப்ரூவே ஆகாம இருந்தாங்க. ஆனா இப்படி கான்ட்ராடிக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அவங்க பாடிக்குள்ள அவங்க இவ்வளவு மானாவை அக்குமுலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இது எல்லாமே அவங்களோட ஹார்ட் ஒர்க்னால மட்டும் தான். அதை பார்க்கும்போது அந்த ஜெரோடின்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இப்ப இந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் உண்மையிலே நல்லா இருந்தாலும் இந்த எஃபர்ட்ஸ் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு டாட்டா சொல்லிக்கணும். ஏன்னா இந்த மானா இனிமேல் உங்களுக்கு தேவைப்படாது. இவங்க ஷேடோ மானா தான் தனக்கு வேணும்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுதான் அதிகப்படியான பவரை கொடுக்கும். அதனால இப்ப அந்த நார்மல் மானா எல்லாத்தையும் அழிச்சா மட்டும்தான் ஷேடோ மானாவை மட்டும் பியூரா வச்சுக்க முடியும். இப்ப அதை தான் பண்ண போறாங்க. இப்ப நம்ம ஜெரோடின்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும், இந்த நாபிரஸோட டிசிபிள்ஸ் எல்லாருமே ரொம்ப வினோதமா இருக்காங்க அப்படின்னு. ஒருத்தருக்கு இருக்கிற கர்ஸுக்கு அவனால மானாவே யூஸ் பண்ண முடியல. அந்த கர்ஸை கை வைக்க போய் நம்ம ஜெரோடினே சாக போயிட்டாரு. இன்னொருத்தி என்னடானா அவளுக்குள்ள இருக்கிற அந்த மானா ரொம்ப வித்தியாசமா இருக்கு, அந்த மானா பத்தி பெருசா யாருக்குமே தெரியாது. இப்ப இந்த மாதிரியான கேசஸ் எல்லாம் தான் இப்பதான் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்போ உடனே அதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு ஒரு டவுட் வரும், ஏங்க இதை பார்க்கும்போது கொஞ்சம் சிமிலரா தெரியுதே, ஆமா இப்ப அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த நார்மல் மானா மொத்தத்தையும் எடுத்து முடிக்க 5 வருஷம் ஆகும் அப்படின்னு எதுவும் சொல்ல போறீங்களான்னு கேட்கும் போது, ஆமாப்பா கரெக்டா சொல்லிட்டேன், உண்மையிலே 5 வருஷம் ஆகும், நீ கரெக்டா கண்டுபிடிச்சப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க 5 வருஷத்துக்கு எப்படிங்க வெயிட் பண்றதுன்னு சொல்லி கேட்டா வேற வழியே கிடையாதான். ஏன்னா அவங்களோட உடம்புக்குள்ள அந்த போன அந்த நார்மல் மானா இருக்குல்ல, அது அவங்களோட மானா கோர்லையும் போய் சேர்ந்திருக்கும். அந்த மானா கோர்ல இருக்கிற மானாவை நம்மளால உடனே ரிமூவ் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிமூவ் பண்ணும். அப்படி ரிமூவ் பண்ணி முடிக்கிறதுக்கு மினிமம் 5 வருஷமா தான் ஆகும். அப்போ ரோனன் கேட்பான், ஆமா இந்த மானாவை மொத்தமா சேர்த்து வச்சிருக்கோமே, இதை மொத்தமா அப்படியே ரிமூவ் பண்ணிட்டா ஏதாவது பிரச்சனை வருமா, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் எதுவும் வராது, ஆமா எதுக்காக கேட்கிற அப்படின்னு நம்ம ஜெரோடின் கேட்பாரு. அப்படியா அப்படின்னு கேட்டு டக்குன்னு தன்னோட லாமாஞ்சாவை எடுத்து ஒரே வெட்டு, அந்த மானா இருந்துச்சுல மொத்த சேர்த்து வச்ச மானாவை ஒரேடியா காலி பண்ணிடுவான். ஏன்னா நம்ம ரோனனால தான் அந்த மானாவை கட் பண்ண முடியல, அதனாலதான் நம்ம ஆளு ஸ்லைஸ் பண்ணிட்டான். இப்போ உடனே நம்ம அடேஷானை பார்த்து இவங்களுக்கு பண்றதுக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால 5 வருஷம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் இப்ப இந்த மாதிரி பண்ணிட்டான். இப்ப இதை பண்ணி முடிச்ச உடனே அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த ஷேடோ மானா இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ரேஜ் ஆகி அப்படியே பர்ஸ்ட் ஆகும். அப்படி பர்ஸ்ட் ஆகுறதுனால சுத்தி இருக்கிற எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடும். கொஞ்ச நேரத்துல அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அவங்க மயக்கம் போட்டு விழுந்த உடனே நம்ம ரோனன் தான் என்ன அடேஷான் எந்திரிச்சிட்டீங்களா, கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் பொறுமையா கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அப்பதான் நம்ம அடேஷான் கவனிப்பாங்க, இந்த சுத்தி அந்த பிளாக் மேஜிக் லெபார்டரி ஃபுல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, அதுங்க எல்லாமே கத்திக்கிட்டே இருக்குங்க. இவ்வளவு நேரமா அதுங்க அமைதியா தான் இருந்திருக்குங்க. ஆக்சுவலா இதுங்க எல்லாம் சாகல போல, உயிரோட தான் இருந்திருக்குங்க, ஜஸ்ட் தூங்கிட்டு இருந்திருக்குங்க. ஆனா இப்ப எல்லாமே கண்டுபிடிச்சு எல்லாமே கத்த ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அடேஷான் கேட்கும் போது அப்ப நம்ம ஜெரோடின் தான் சொல்லுவாரு, அதுக்கான காரணம் நம்ம அடேஷான் கடைசி அந்த ஷேடோ மானா பர்ஸ்ட் நடந்துச்சுல, அவங்க உடம்புக்குள்ள அந்த பியூரான ஷேடோ மானா வந்தப்ப அந்த நேரத்துல இந்த ஷேடோ மானா பட்டதுனால மட்டும்தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. சோ இது அவங்களோட ஒரு எபிலிட்டியா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதுதான் நம்ம ஷேடோ மானாவோட ஒரு முக்கியமான எபிலிட்டி, மைண்ட் டாமினேஷன் எபிலிட்டி இல்ல மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இருந்தாலும் அந்த மானாவை மொத்தமா கட் பண்ண காரணத்தினால இப்ப இவங்களுக்கு பியூரான ஒரு ஷேடோ மானா கோர் கிடைச்சிருக்கு. இப்ப இவங்களுக்கு இது கிடைச்சதுனால இனிமேல் இவங்க இதை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ஷேடோ மானாவோட எபிலிட்டிஸ் என்னென்ன, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணும், அது எல்லாத்தையும் இவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா கத்துக்க ஆரம்பிக்கணும். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி இது எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம், இதுங்கெல்லாம் கத்திக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இவரே ட்ரை பண்ணுவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி உடனே நம்ம ரோனன், இருங்க ப்ரொஃபசர், அதை இவங்களே ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம அடேஷானை பார்த்து, அடேஷான் அதுங்க எல்லார்கிட்டையும் அமைதியா இருக்க சொல்லி நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். என்னது புரியலையே, அமைதியா இருக்கணும்னு சொன்னா, இல்ல நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்ல, நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா ஏதாவது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அப்ப அவங்களும் சொல்லுவாங்க அமைதியா இருங்க அப்படின்னு.
சொல்லி முடிச்ச உடனே அந்த எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் டக்கு அமைதியாகி திடீர்னு தூங்க போயிருங்க. இதை பத்தி தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அந்த மைண்ட் டாமினேஷன் எபிலிட்டி, எல்லாரோட மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி இந்த ஷேடோ மானாவுக்கு இருக்கு. சோ இதனாலதான் அது ஒரு ஈவிலான பவர் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் சொல்லியிருப்பாங்க. நம்ம ரோனன் இருக்கால, அவனுக்கு இந்த பவரை பத்தி நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கான். இந்த ஷேடோ மானாவை வச்சு அவங்க மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி தான் நிறைய படையை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த படையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதிகப்படியான ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க. அவங்களோட லிமிட்டை தாண்டி இருக்கிற ட்ரைனிங். இந்த மாதிரி மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறப்ப அவனுங்க எதுவுமே கண்டுக்க மாட்டானுங்கல்ல. அதனால அவனுங்க எல்லா ட்ரைனிங்கையும் எடுத்துக்கிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம அகாயுட்டேஸை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அகாயுட்டேஸை எதிர்த்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம ரோனனால மட்டும்தான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப அந்த போன படை வீரர்கள் எல்லாம் என்ன ஆயிருப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும். எல்லாம் அகாயுட்டேஸ் முன்னாடி போயிட்டு இறந்து போயிருங்க. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம அடுத்தடுத்து எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. இவனுங்களாவே போய் இந்த மாதிரி சாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அடேஷான் இருக்காங்கல்ல, அவங்க இவங்க எல்லாரோட அந்த மைண்டையும் மூளை சலவை பண்ணியிருப்பாங்க. அதாவது பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க. அதனால மட்டும்தான் இந்த மாதிரி நடந்துக்கிறானுங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ரோனனும் கேட்டிருப்பான், இது ஒன்னே ஒண்ணுதான் ஒரே ஒரு மெத்தட் அப்படின்னு. ஏன்னா இது பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப கொடுமையான ஒரு பவரா இருக்குல்ல. இந்த மாதிரி இன்னொருத்தவங்களை கண்ட்ரோல் பண்றது அவங்களுக்கான அந்த ஒரு உரிமையை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, அவங்களோட இந்த ஹியூமனிட்டியே போற மாதிரி இருக்குல்ல, இது உண்மையிலே நல்ல பவர் தானான்னு கேட்கும் போது அப்ப நம்ம அடேஷான் கிட்ட இருந்ததுன்னா இந்த ஒரே ஒரு வழி மட்டும்தான். அந்த அகாயுட்டேஸை எப்படி தோக்கடிக்கிறதுனே தெரியல. அப்ப அதுக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு எத்தனை பேர் சாக்ரிஃபைஸ் ஆனாலும் பரவாயில்ல, இது ஒண்ணுதான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்லி அதை மட்டும் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாஸ்ட்ல அவங்களுக்கு வேற வழியே இல்ல, அவங்களுக்குன்னு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்ல. அதனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க பண்ண வேண்டியதா போச்சு. ஆனா இப்ப நம்ம ரோனன் இருக்கான். ஒருவேளை இப்ப அவங்க திருப்பி அந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நம்ம ரோனன் அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அதையும் தாண்டி அப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமை இந்த வாழ்க்கையில அவங்களுக்கு வந்துச்சுன்னா அப்ப நம்ம அடேஷான் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம அடேஷானோட இந்த ஒரு பவர் இருக்குல்ல, இது இருக்கிறதே கேட்கறதுக்கு ரொம்ப மோசமான பவரா இருந்தாலும் நம்ம ரோனன் இப்ப இதை எப்படி தடுக்க போறான், இப்ப அவங்கள இந்த வாழ்க்கையில எப்படி மாத்தி கொண்டு போறான், என்ன இருந்தாலும் இந்த பவரை யூஸ் பண்ணி தான் ஆகணும், இதுதான் அவங்கள ஸ்ட்ராங்கா மாத்தும். ஆனா அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணும் அப்படின்றத நம்ம ரோனன் தான் முடிவு பண்ணும். நம்ம ரோனன் எப்படி ஹெல்ப் பண்ண போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.